தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்றாத்தான் இருந்துச்சு, விலை இல்லாமல் கிடந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்தில் ஊரு உருவாகுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆறை மட்டும் காணலை, போன இடம் தெரியலை. வரவ நட்ட காடுகளை பாவிசனா அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே. ஆற்றிவை ஆற்றிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே, ஆணவத்தில் வாழுதே. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்றாதான் இருந்துச்சு, விலை இல்லாமல் கிடந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம்.